சில PF மெம்பர்ஸ் வந்து PF advance அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது அவங்களுக்கு illness அப்படின்ற ஆப்ஷன் வந்து காட்டலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு PF மெம்பர் வந்து தன்னோட PF அக்கௌண்ட்டில் இருக்கிற PF அமௌண்ட்டில் மொத்தமாக இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை மட்டும் எடுக்கணும் அப்படின்னா ஃபார்ம் 31 யூஸ் பண்ணி அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணலாம். அப்படி அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட PF அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய மொத்த பணத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை மட்டும் வித்ட்ரா ஆகும். இந்த PF advance அமௌண்ட்டை யார் வேணும்னாலும் கிளைம் பண்ணலாம். அதாவது நீங்கள் இப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், அல்லது ஜாபை ரிசைன் பண்ணிட்டு ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களால் அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ண முடியும். அப்படி நீங்கள் ஃபார்ம் 31 யூஸ் பண்ணி அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது அதுக்கான காரணத்தை சூஸ் பண்ணணும். அதாவது நீங்கள் எந்த காரணத்துக்காக அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ண போறீங்களோ அந்த காரணத்தை சூஸ் பண்ணணும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கும். இதில் பெரும்பாலும் எல்லோரும் சூஸ் பண்ணக்கூடிய காரணம் வந்து illness. Illness அப்படின்றது உடல் நலக்குறைவு, அதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்ற காரணத்தை சூஸ் பண்ணி தான் பெரும்பாலான PF மெம்பர்ஸ் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுவாங்க. எதுக்காக இந்த குறிப்பிட்ட காரணத்தை மட்டும் சூஸ் பண்றாங்க அப்படின்னா இந்த illness அப்படின்ற காரணத்துக்கு வந்து எந்த லிமிட்டும் கிடையாது. அதாவது நீங்க மற்ற காரணங்களை சூஸ் பண்ணும்போது அது எல்லாமே வந்து இத்தனை முறை தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட லிமிட் இருக்கும். ஆனால் நீங்கள் illness அப்படின்ற காரணத்தை சூஸ் பண்ணும்போது அதுக்கு எந்த லிமிட்டும் கிடையாது. அதாவது illness அப்படின்ற காரணத்தை சூஸ் பண்ணி நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ண முடியும். ஆனால் சில PF மெம்பர்ஸ் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது illness அப்படின்ற ஆப்ஷன் வந்து காட்டலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நான் ஏற்கனவே illness அப்படின்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி எத்தனை முறை வேணும்னாலும் PF advance அமௌண்ட்டை கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் நீங்கள் PF advance அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கிளைமுக்கும் இன்னொரு கிளைமுக்கும் குறைந்தபட்சம் ஒரு மாசமாவது கேப் இருக்கணும். உதாரணமாக இப்போ நீங்கள் illness அப்படின்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கிளைம் செட்டில் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டாவது முறையாக உடனே கிளைம் பண்ணக்கூடாது. அப்படி கிளைம் பண்ண ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு illness அப்படின்ற ஆப்ஷன் வந்து காட்டாது. அந்த ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல லாக் ஆகி இருக்கும். நீங்கள் illness அப்படின்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணீங்க அப்படின்னா கிளைம் செட்டில் ஆனதுக்கப்புறம் இந்த illness Option வந்து ஆட்டோமேட்டிக்காகவே லாக் ஆகிடும். இது மறுபடியும் எப்போ அன்லாக் ஆகும் அப்படின்னா நீங்கள் கிளைம் பண்ண ஒரு மாதத்துக்கு அப்புறம் அன்லாக் ஆகும். அதுக்கப்புறம் தேவைப்பட்டா நீங்கள் மறுபடியும் illness அப்படின்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது உங்களுக்கு illness அப்படின்ற ஆப்ஷன் வந்து காட்டலை அப்படின்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு illness அப்படின்ற ஆப்ஷன் வந்து மறுபடியும் காட்டும். இந்த வீடியோவில் PF பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.